வணக்கங்க. அடுத்தது ஒரு சுத்த ஜாதகத்தை தான் பார்க்குறேங்க. தம்பி பேர் வந்து பார்த்திங்கன்னா மகேஷ்குமார், மாரிமுத்து அப்பா லேட்டுங்க. அம்மா பேர் எம் பூங்கொடி. இருபத்தி ரெண்டு ஒம்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி அஞ்சுங்க. வெள்ளிக்கிழமை தம்பி பிறந்திருக்கா. அப்படி பன்னெண்டு நாற்பத்தஞ்சு ஏஎம்ங்க. பிறந்த ஊர்னு பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர். தம்பி வந்து ஆயில்ய நட்சத்திரம், பாதம் நாலு, கடக ராசி, மிதுன லக்கணங்க. சுத்த ஜாதகங்க. இவங்களது வந்து பார்த்தீங்கன்னா பையன் இப்படி தான் இருக்கு. அப்படி படிப்பு வந்து பார்த்திங்கன்னா பிஎஸ்சி ஐடி முடிச்சிருக்கா. அப்படி இப்போ வந்து வேலைன்னு பார்த்தீங்கன்னா பிடிஎஸ் கார்மெண்ட்ஸில் பேக்கிங்கு கான்ட்ராக்டில் வந்து முப்பதாயிரம் ரூபா சம்பளங்க. குலதெய்வம் வந்து பார்த்திங்கன்னா வீரமாத்தி அம்மன். குலம் வந்து சான்றோர் குலங்க, வேதகாளி கூட்டங்க. உடன் பிறந்தவர் வந்து அக்கா ஒன்று சுபம், தம்பி ஒன்று சுபங்க. ரெண்டு ஏக்கர் காடு இருக்குதுங்க புளியம்பட்டியில். ஒரு ஏக்கரு இதாக இருக்குது. அதாவது ரெண்டு ஃப்ளோர் வீடு தனித்தனியாக இருக்குங்க. ஒரு சைட்டு மூணு சென்ட்டு. இதெல்லாம் வந்து ப்ராப்பர்ட்டியோட வேல்யூ.
அது உள்பக்கம், அது பின்பக்கம்.
உங்களுக்கு கொங்கு நாடாரில் இப்போ இதுக்கு மேட்சிங்கான ஜாதகம் இருந்தால் உடனடியாக கான்டாக்ட் பண்ணுங்கள். Nine five two four zero six double five eight nine. Nadar சொந்தங்களுக்கு இந்த வீடியோவை அனைவரும் ஃபார்வர்ட் பண்ணுங்கள். வாழ்க வளமுடன்.